Yogi பாபுவுக்கு சவால் விட்ட யூடியூபர், முடிஞ்சா உன் குழந்தை மேல் சத்தியம் பண்ணு. யோகி பாபுவுக்கு எதிராக திரும்பிய கோடம்பாக்கம். Yogi Babu கூறிய ஒரு செய்தி கோடம்பாக்கத்தையே ஆட்டி படைத்து இருக்கிறது. Valaipechu யூடியூப் சேனலை நடத்தி வரும் Anthanan மற்றும் Bismi ஆகியோர் யோகி பாபுவுக்கு எதிராக சவால் விட்டிருக்கும் செய்திதான் தற்போது வைரலாகி வருகிறது. முன்பு வலைபேச்சில் Yogi Babu சில இயக்குநர்களுக்கு டார்ச்சர் செய்து வருகிறார் என்ற வகையில் பேசியிருந்தார்கள். இது சம்பந்தப்பட்ட இயக்குநர்களை வலைபேச்சில் சொல்ல சொன்னார்களாம். ஆனால் யார் அந்த இயக்குநர்கள் என வலைபேச்சில் சொல்லவில்லை. இது Yogi Babu காதுக்கு செல்ல அதை பற்றி சமீபத்திய ஒரு பேட்டியில் Yogi Babu பேசியதுதான் தற்போது வலைபேச்சில் உள்ளவர்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது வலைபேச்சியில் இருந்து தங்களை கவனிக்க சொல்லுங்கள், கவனிச்சாதான் இந்த மாதிரி இனிமேல் பேச மாட்டோம் என சொன்னதாக Yogi Babu பேசியிருக்கிறார். இதை கண்டுதான் Anthanan மற்றும் Bismi கொதித்தெழுந்து Yogi Babu பற்றிய சொல்லப்படாத செய்திகளை எல்லாம் இன்று அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது முன்பு ஒரு முறை Yogi Babu ஒரு பெரிய நடிகரின் கையை தொட அதற்கு அந்த நடிகர் don't touch என சொன்ன செய்தி வைரலாகி இருந்தது. ஆனால் அந்த நடிகர் யார் என்பதை இவர்கள் சொல்லவில்லை. இதை வலைபேச்சில் சொல்ல சொன்னதே Yogi Babu தானாம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் காசு கேட்டதாக சொல்கிறாரே Yogi Babu, அவர் குடும்பத்தையும் விட பெரிதாக நினைக்கும் அந்த முருகன், அதாவது திருத்தணிக்கு வரச் சொல்லுங்கள், நாங்களும் வருகிறோம். அந்த திருத்தணி முருகன் மீது சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள், நாங்கள் காசு கேட்டோமா இல்லையா என்று. வரும்போது அவர் குழந்தையையும் அழைத்து வர சொல்லுங்கள், அந்த குழந்தை மீதும் சத்தியம் பண்ண சொல்லுங்கள், நாங்களும் எங்கள் குழந்தைகளின் மீது சத்தியம் பண்ணுகிறோம். எப்படி இப்படியெல்லாம் கூசாமல் பொய் சொல்கிறார் Yogi Babu என Anthanan கூறினார். பார்ட்னர் என்ற ஒரு திரைப்படத்தில் காசு வாங்கி கொண்டு இவருக்காக அந்த படக்குழுவே காத்திருந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு 25 லட்சம் சம்பளம் வாங்கும் Yogi Babu 5 லட்சம் மட்டும் கணக்கில் வாங்கிக் கொண்டு மீதி 20 லட்சத்தை கருப்பு பணமாகத்தான் வாங்குகிறார். இதையெல்லாம் சொன்னால் அவருடைய கேரியரே முடிந்துவிடும் என்ற காரணத்தினால்தான் நாங்கள் இதுவரை சொல்லவில்லை. ஆனால் இனிமேலும் நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது என்றும் Bismi கூறியுள்ளார். மேலும் ajith தன்னை மோசமாக நடத்துகிறார் என்றும் Yogi Babu இவர்களிடம் கூறினாராம். அது மட்டுமல்லாமல் Anthanan உம் பிஸ்மியும் ஆத்திரத்தில் யோகி பாபுவின் காமெடி நன்றாகவே இல்லை, நீங்கள் ஒரு காமெடி நடிகரும் கிடையாது என கூறியிருக்கிறார்கள். மேலும் tamil சினிமா பல திறமையானவர்களை கோபுரத்தில் தான் வைக்கும், சில நேரங்களில் குப்பைகளும் கோபுரத்தில் போய் ஒட்டிக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு குப்பைதான் Yogi Babu என கூறியிருக்கிறார்கள் பிஸ்மியும் Anthanan உம். இதற்கிடையே ajith உண்மையிலேயே அப்படி நடந்து கொண்டாரா என்ற கேள்வியை பலரும் எழுப்பி வருகின்றனர். இணையவாசிகளோ ajith தனது ரசிகர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், அவர்களுக்கு கை கொடுப்பது, அவர்களை கட்டிப்பிடிப்பது போன்ற வீடியோக்களை பகிர்ந்து வருகின்றனர். நடிகர் Yogi Babu ajith உடன் வேதாளம் மற்றும் வீரம் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் Yogi Babu தனது எக்ஸ் தள பக்கத்தில் வேதாளம் படத்தின் படப்பிடிப்பின் போது மொட்டை ராஜேந்திரன் உடன் தான் அமர்ந்துள்ளதை ajithkumar தனது கேமராவில் போட்டோ எடுக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் அந்த புகைப்படத்தில் எனக்கு மிகவும் பிடித்த புகைப்படம் my dear Thala Ajith Kumar sir என குறிப்பிட்டுள்ளார். Yogi Babu குறித்து Bismi இவ்வாறு கூறியுள்ள நேரத்தில் Yogi Babu தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள புகைப்படம் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. நடிகர் ajith don't touch me என தன்னிடம் கூறியதாக Yogi Babu தெரிவித்ததாக Bismi கூறியது பெரிய விவகாரமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் பிரபல VJVijayasarathy தனது எக்ஸ் தள பக்கத்தில் நடிகர் ajithஐ தான் பேட்டி எடுத்த போது நடந்த சம்பவத்தை பகிர்ந்துள்ளார். அதில் இந்த பேட்டிக்கு வந்த திரு ajith அரங்கில் நுழைந்ததும் அங்கு இருந்த கேமராமேன், உதவியாளர், டிராலி தள்ளுபவர், கலை வடிவம் மற்றும் உதவியாளர், ஆன்லைன் எடிட்டர், அரங்க உதவியாளர், பாதுகாவலர்கள், ஆபீஸ் பாய் அனைவருக்கும் கைகுலுக்கி பேசியதை நான் பார்த்தவன் என குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ajithkumar அதிகம் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்காதவர். தனது ரசிகர் மன்றத்தை கலைத்த பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதை முற்றிலுமாக நிறுத்திக் கொண்டவர். ajithkumar பேட்டி என்றாலே பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டிதான் இன்றைக்கும் இணையத்தில் உலா வரும். ajithkumarஐ பேட்டி எடுத்தவர் பிரபல VJVijayasarathy. ajithkumar குறித்து பலராலும் கவனிக்கத்தக்க பிரச்சனை உலா வரும் நேரத்தில் இவரது பதிவு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.